போட்டானு சோரு வீட்டுல பட்டினி போட்டாங்களா இவனா நான் பட்டணு நினைச்சுக்கிட்டேன் பாத்தீங்களா

அனேகமா ரிஜிஸ்டார் வரத்துக்குள்ள இவன் சுருங்கி சுருங்கி குள்ள மணி வந்து நமக்கெல்லாம் திமிக்கி குடுத்துட்டு கவட்ட வழியா ஓடிடுவான்னு நினைக்கிறேன் விட்டா தானையா நாளைக்கே ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வரவழைச்சு சொத்த பூரா என் பேர்ல தார வாத்துக்க போறேன் அதுக்கப்புறம் தார தப்பட்டியோட மொத்தமா வாய் கூத்தரையா பாலு கையெழுத்து போட்டாலும் கொண்டுடுவானுங்க போடலானாலும் பட்டினி போட்டே கொண்டுடுவானுங்க எங்க இருந்தாலும் வந்துருடா சாமி தாங்க முடியலடா மிஸ்டர் சக்தி உங்களுடைய சொத்துக்கள் அத்தனையும் உங்களுடைய தாய் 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 மாமன் பேரில் எழுதி வைக்க உங்களுக்கு உங்களுக்கு பரிபூர்ண சம்மதமா நாலாயிரம் ஜீரோ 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 ரூபா நான் உனக்கு

வரக்கூடாது <laughs> <laughs> <laughs>

முட்டை வைக்கும் சேவல் முட்டை ஆடுக்கோழியா அப்படின்னா உனக்கு இது வேற புரிய வைக்கணுமா பொண்ணு அதாவது என்ன மாதிரி முட்டை வைக்கும் முடியாது

எல்லாத்துக்கும் முன்னாடி நான் சொல்றேன் தப்பா எடுத்துக்காத அவனை பத்தி உனக்கு நல்லா தெரியும் அவன் இருக்கிற நிலைமையில இதாம கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கணும் கையில முட்டையை வச்சுக்கிட்டு கிணறு கிணறுன்னு சொல்லிட்டு வரியே இது என்ன திருஷ்டி கழிச்சு முட்டையா அதெல்லாம் இந்த கிணத்துல போடக்கூடாது தான் போடணும் கிணறு கூட தெரியாது ஒரு ஆம்பளை

நல்ல ஐயரு ரொம்ப நல்ல மாமி ஐயரை சொல்லான மாமிய சொல்லாத இந்த இடத்துக்கு என்ன தவிர வேற யாரும் வரக்கூடாது இது ஜென்ரல் வேணாலும் உள்ள வரலாம் உங்களை சொல்லுங்க டாக்டர் எப்படி இருக்கு ஆல்ரைட் இப்பவே நீங்க டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போலாம்

நான் செவுத்தெல்லாம் உடைச்சுட்டு மேல இருந்து துணிச்சேன் அங்க மரம் செடி கொடியெல்லாம் இருந்துச்சு மலை மேல ஒரு வீடு இருந்துச்சு அங்க ஒரு ஆள் இருந்தாரு அவருக்கு இது ஊசி போடுவாங்க அப்படிப்பாங்க குடிக்கிறதுக்கு ஒண்ணு அப்புறம் நான் கையெழுத்து போடுவேன் அதான் என் பேர் சக்திவேன் என் பேர் சக்திவேன்